இருந்து காட்டிக் கொடுப்பவன், நம்பிக்கை துரோகி. கருமாந்திரம் இறப்புக்கு பின் 16ஆம் நாள் நடத்தும் ஈமச்சடங்கு உத்தரகிரியை. கவிச்சை, கவிச்சை என்பது மாமிச உணவை குறிப்பிடுவது பொதுவாக. இந்த திருநெல்வேலி வட்டாரத்திலே கவிச்சை என்பது துர்நாற்றத்தை குறிப்பிடும் சொல்லாக வழங்கி வருகிறது. களிசட, களிசட ஒன்றுக்கும் உதவாதவன். களவாணி, கள்ளன், கள்வன், திருடன். காக்கா பிடி, கால் கை பிடி, சுய லாபத்திற்காக பிறரை உச்சி குளிர வைத்தல். காடி, நீரும் தானியமும் கலந்து கிளறி புளிக்க வைத்த ஆரிய உணவுக்கூழ். காடையன், காட்டு வேடனை போல் இலக்கின்றி எதையும் செய்பவன், சுற்றித் திரிபவன். இது யாழ்ப்பாணத்திலும் இந்த வழக்கு இருந்து வந்து கொண்டிருக்கிறது. காவாலி, பொறுக்கி, நாணமற்றவன், அடியாள். காராடு, ஒன்றையே திரும்ப திரும்ப சொல். கிடுவு, கிடுகு, தென்னை ஓலையால் பின்னப்படும் கீற்று. கீணம், பொறாமை, வயிற்றெரிச்சல் அல்லது வன்மம். குடுவை, குடுக்கை, உள்பகுதி நீக்கப்பட்ட சுரைக்காய் ஓடு உள்பக்கம் குவிந்த பாத்திரம். கும்பா, உணவு வைத்து உண்ண பயன்படுத்தப்படும் வெண்கல பாத்திரம். குத்தவையி, குந்தியிரு, இரு கால்களையும் தரையில் ஊன்ற அமர், உட்கார். குத்த வச்சிட்டா, பூ பெய்திய பெண் மூலையில் அமருவதை அறிவிக்கும் சொல். குரலம் கழுத்தை நெரிக்கிறது என்ற காரணத்தினாலே நான் இதெல்லாம் விட்டு அப்படியே அப்படியே ஒரு குதி குதித்து கடைசி எல்லைக்கு ஓடி வந்து விடுகிறேன். இல்லைன்னா தலைவர் என்ன அடித்தே விடுவாருன்னு பயமா இருக்கு. வட்டார வழக்குகளில் வீடும் வீடு சார்ந்த இடமும். ஊடு, ஊடு வீடு, வீட்டை தான் அந்த வட்டார வழக்கு ஊடு என்று சொல்லும். எங்க வீட்டுக்கு போனப்பா, ஏ வீட்டுல என்ன நடக்குதுன்னு சொல்லிடே என்பார்கள். பெற, அந்த பெறக்குள்ள இருக்கானான்னு பாரு, ஏ மக்கா, ஏ அந்த பயல காங்கல, அவன் அந்த பிறகுல ஒளிச்சு கிடப்பான் பாரு என்பார்கள். பெற என்றால் பிறை, சிறிய ஓலை குடிசை. சார்பு, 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 சார்பு எனும் சார்ந்திருக்கும் தாழ்வான கூரை பகுதி. ஒரு வீட்டுக்கு அந்த வீட்டை சார்ந்து இருக்கும் சார்பான கூரை பகுதிக்கு சாப்பு, சார்பு, அது சார்பு, சாப்பு என்று ஆகிவிடும். அப்புறம் மட்டுப்பா, மரங்கள் போட்டு காரையால் கட்டப்பட்ட கூரை. மச்சு வீடு, அதாவது மாடி வீடு. கூடம், உள்முற்றத்தை சுற்றிலும் நான்கு பக்கமும் இருக்கும் நடைமேடை. எரப்பு, கூரை தாழ்வாரம். தூப்பாக்குழி, முத்தத்திலிருந்து கழிவு நீரை வெளியேற்றும் துவாரம். முத்தம், முற்றம்.
உள்முற்றம் வெளிமுற்றம் என்று இரண்டு முற்றம் உண்டு. மாடக்குழி விளக்குகள் வைக்க சுவற்றில் அமைந்திருக்கும் முக்கோண அல்லது சதுர வடிவிலான குழிகள். அடுப்பங்கரை சமையற்கட்டு. வளவு வீட்டை சுற்றியுள்ள கொல்லைப்புறம். வளைத்து கட்டப்பட்ட இடத்திற்கு பெயர் வளவு. செருவை வீட்டை சுற்றி ஓலை அல்லது கிடுகால் கட்டப்படும் வேலி. படல் அல்லது வளவின் வாயில் கதவு. பனங்காடு பனங்காட்டில் பனையேறுபவர்கள் உண்டாக்கும் பொருட்கள். பயணி அதற்கு பொருள் பதநீர். நுங்கு நுங்கு. பனம்பழம் பனையில் காய்த்து கனியும் சுவையும் மணமும் மிக்க பழம். பனங்கிழங்கு கொட்டை பனங்கொட்டையில் முளைக்கும் நீண்டு வளர்ந்த வேர்த்தாது. கற்பட்டி கற்பு கட்டி பதநீரை காய்ச்சி தேங்காய் சிரட்டைகளில் ஊற்றி காய வைத்து எடுப்பது. கூப்பனி பதநீர். பதநீர் காய்ச்சும் போது திரவ நிலையில் கூழாக மாறும் பருவம். கூழ் கூட்டல் பதநீர் கூப்பினி குப்பனி. இது பட்டையில் ஊற்றி ஓலை இலக்கால் கோதி குடித்தால் சுவையாக இனிக்கும். ஓலை பனையின் விரிந்து படர்ந்த இலக்கு படர்ந்த இலை. இலக்கு இலக்கு ஓலையை வகிர்ந்து தனித்தனி இதழாய் எடுப்பது. பாய் தடுக்கு இலக்கால் பின்னப்படும் சாதனம். பிளாப்பட்டி குருத்தோலைகளை சன்னமாக வகிர்ந்தெடுத்து அடிச்சிருத்தும் வாயகன்றும் பின்னப்படும் பெட்டி. ஈக்கு ஈர்க்கு ஓலையின் நடுவே இலக்கை இணைக்கும் குச்சு. மட்டை ஓலையில் நீண்ட வலுவான காம்பு. கருக்கு மட்டை ஓரங்களில் பல் போன்ற கூரிய நுனி கொண்ட பகுதி. நார் மட்டையின் உட்புற மேல் தோல். கயிறுக்கு பதிலாக பயன்படுத்தும் பொருள். தளநாறு தலை நார் தலை நாரை தலையாக சுருட்டி வட்டமாக கட்டி பனையேறுபவர்கள் காலிலே கட்டி கொண்டால்தான் பனையேறும் போது காலடி வழுக்காது. முறுக்கு தட்டி முறுக்கு தடி பனையின் பருமனான அடியில் ஏணி போல பயன்படுத்தி ஏறும் நீண்ட கடிப்பு கம்பு. கடிப்பு பாளையை இரு பக்கமும் இறுக்கமாக அழுத்தி பதப்படுத்த பயன்படும் பி போன்ற கட்டு கம்பு. பாளை அருவா பனம் பாளைகளை சீவுவதற்கு பயன்படும் கூர் மிகுந்த உள்குவிந்த அருவாள். மட்டை அருவா மட்டைகள் கடின பொருள்களை வெட்டும் அரிவாள். வட்டாரங்களில் பயன்படுத்தப்படும் ஆயுதங்கள் மம்பட்டி மண்வெட்டி, கோடாலி கோடரி பெரிய மரங்களை பிளக்கும் கருவி, கட்டாரி குத்துக்கத்தி, பிச்சுவா முனையில் தூண்டி போன்ற அமைப்பு கொண்ட கத்தி, அருவாமனை. பிச்சுவா எடுத்து ஒருத்தனை குத்திட்டு இழுத்தா சரி சரி, அவன் குடல்லாம் குளோஸ், அவன் பிழைக்கவே மாட்டான். அதுக்காக அந்த காலத்துல பிச்சுவா கண்டுபிடிச்சிருக்கான். பிச்சுவா வச்சிருக்காண்டா, வேல்கம்பு வச்சிருக்காண்டா கிராமத்துல. பிச்சுவா. அருவாமனை வீட்டுல அம்மா மார் வச்சிருக்கிறது அரிவாள் முனை. காய்கறிகளை வெட்டு பயன்படுத்தும் வீட்டு உபயோகப் பொருள். அளவாங்கு கடப்பாறை. அளவாங்கன்னு இடிச்சான்னா மோன நீ என்ன ஆவா தெரியுமான்னுவான். அதான் அளவாங்கு கடப்பாறை. வட்டார உணவு பொருள்கள். பருக்கை. பருக்கை சுத்தமான Tamil சோறு.
இப்ப எல்லாரும் சாதம் சாதம்னு சொல்லுவோம். சாதம் என்பதெல்லாம் ஐயோ, பருக்கை சோறு, அரிசியை வேக வைத்த அன்னம், சோளக்காடி சோளத்தை மாவாக்கி தயாரித்து புளிக்க வைத்த உணவு, கம்பஞ்சோறு கம்பை வேக வைத்த சோறு, புல்லு கஞ்சி கம்பு மாவை காய்ச்சி சூட, இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்கு. சொன்னா தலைவர் கோவப்படுவாரு. அவர் கையை நீட்டிக்கிட்டே இருக்காரு, முடிச்சிருங்கன்றாரு, இல்லைன்னா கீழே இறக்கி விட்டுருவாரு போல் இருக்கு. தயவுசெய்து நான் படிச்சிடுறேன், முடிச்சிடுறேன் சார், படிச்சிடுறேன். தட்டுமுட்டு சாமான்கள், சொலவு சொலவு, முறம், அஞ்சரை பெட்டி, ஐந்தரை பெட்டி, மல்லி, சோம்பு, கடும்பு, கடுகு, மஞ்சள், மிளகு போன்ற மசாலை பொருட்களை போட்டு வைக்கும் இழுப்பறை பெட்டி, ரெங்கு பெட்டி அல்லது பொட்டா பெட்டி, தகரத்தாலான துணிமணிகளை பாதுகாக்கும் பெட்டி, மீன் வகைகள், குதிப்பு, பன்னா, முட்டி, காரப்பூச்சி, வேங்கட, திருக்க, சீலா, பிள்ளைச்சிரா, தேடு, தேளி, வாவலு, மஞ்சப்பாறை, வாழை, சாவாழை, கனவா, விளங்கு, வெளமீன், நாக்கு மீன். எண்ணெய்களில் சில பின்னகெண்ணெய், அதாவது புன்னை எண்ணெய், கப்பி முத்தெண்ணெய், விளக்கெண்ணெய், மண்ணெண்ணெய். மண்ணெண்ணெய்னா நம்ம சீமை எண்ணெய், கெரோசின் நீங்க சொல்றோமே. உண்மையான எண்ணெய் மண்ணிலிருந்து எடுக்கப்படுகின்ற எண்ணெய் மண்ணெண்ணெய். காலங்கள் வெள்ளன, வெள்ளை, வெள்ளன வெளுக்கும் அதிகாலை நேரம், வெள்ள வைக்க கிழக்கு வெளுக்கும் நேரம், மைமலு அதிகாரம், அதிகாலை, மத்தியானம், நடுவானில் சூரியன் தெரியும் நேரம், கருக்கல் இருட்ட துவங்கும் நேரம், அந்தி பொழுதடையும் நேரம், ரவ்வு இரவு, ஏமம் ஜாமம் நேரம் கடந்த இரவு வேளை. முடிச்சிடறேன் சார். உறவுமுறை, பப்பா அப்பா, ஐயா தந்தை, குடும்ப தலைவர், தமையன் அண்ணன், மூத்தவன், அண்ணாச்சி அண்ணனை மரியாதை நிமித்தம் அழைத்தல், மைனி மதினி அண்ணன் மனைவி, அண்ணி எங்கள் குடும்பத்திற்கு விளக்கேற்ற வந்த மதி நிறைந்த மங்கையே எங்களின் மதியாக நீ விளங்க வேண்டும் என்பதே மதி நீ, அதாவது மைனி என்று மருவி வந்த தத்துவ வார்த்தை. கொழுந்தி, கொழுந்தி அதாவது சிறப்புலகரத்திலும் கொழுந்தி, பொதுலகரத்திலையும் கொழுந்தி என்று வரும். கொழுந்தி மனைவியின் தங்கை, கொழுந்தன், கொழுந்தன் அதாவது இலக்கியம் சொல்லும் கொழுநன் என்றால் கணவன் என்று சொல்லும். இங்கே இந்த நெல்லை மாவட்டத்திலே கொழுந்தன் என்றால் கணவனின் தம்பி. அம்மான் அம்மாவின் சகோதரன் மாமா, அத்தை தந்தையுடன் பிறந்தவள், மாமாவின் மனைவி, அத்தான் கணவனின் அண்ணன், மாமா அத்தையின் மகன். இப்படி நிறைய வருது. சமூக வழக்கில் எலா, ஏட்டி, ஏக்கி என விழிச்சொற்கள் அமைது போல செய்கிறான், செய்தா, செய்றாக என விகுதி சொற்களாகவும் வழங்கி வருகின்றன. வட்டார வழக்குகளில் புதிய பரிமாணங்களும் பொது தமிழுக்கு புறம்பான புலங்கு செய்திகளும் நிறைய உண்டு. இவ்வாய்வில் சில செய்திகளை மட்டும் பதிவு செய்ய முடிந்தாலும் வாய்ப்புக்கு நன்றி. தலைவர் பொறுமைக்கும் நன்றி, மற்றவர்களுடைய பொறுமைக்கும் நன்றி. வணக்கம்.
இது எல்லாமே எல்லா வட்டாரத்திலுமே தமிழ்நாடு முழுவதுமே கிடைக்கும். அதனால இப்ப முன்ன வந்து பரவாயில்ல, இப்ப வந்து வட்டார வழக்கு ஆய்வு மேற்கொண்டால் பொதுவாக ஸ்டாண்டர்ட் ஸ்போக்கன் Tamil சொல்லக்கூடிய அதுல இருக்கக்கூடிய மாற்றங்களை தவிர்த்து விட்டு உங்கள் வட்டாரத்துக்கு மட்டுமே உரிய அந்த மாற்றங்களை மட்டும் நீங்க நெறிப்படுத்தினா நல்லா இருக்கும்.
எங்கள் வட்டார